ஜூன் இருபத்தைந்து ரெண்டாயிரத்து ஒன்பது அன்னைக்கு ஒரு பெரிய சம்பவமே நடந்திருக்கு. என்ன சம்பவம்னா, ஒரு ரெண்டரை மணிக்கு எம்ஜே அஃபிஷியலாக இறந்துட்டாருங்கிற நியூஸ் வெளியிட்டிருக்காங்க. இதை கேட்ட உலக மக்கள் எல்லாரும் பயங்கரமாக ஷாக் ஆயிட்டாங்க. இன்னும் பல பேர் இதை நம்பவே இல்லைங்க. இது ஒருவேளை வதந்தியா இருக்குமோ அப்படின்னு யோசிக்க தொடங்கிட்டாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆமாங்க, ஏன்னா எம்ஜேயோட ஹெல்த்தை பார்த்துக்கணுன்னே ரெண்டாயிரத்து ஒன்பதுல டாக்டரை கூடவே வச்சிருந்தாங்க. ஆனால் எம்ஜே இயற்கையாகவே இறந்து போகலைன்னு அடுத்த நியூஸ் வருது. எம்ஜேக்கு eating disorder, body image disorder, depression, தூக்கமின்மை போன்ற பல ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கு. எம்ஜே தூக்கமின்மை பிரச்சனைக்காக மயக்க மருந்தான ப்ரொபோஃபோல் அவர் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதை ஆரம்பத்தில் பழக ஆரம்பித்த எம்ஜே ரொம்பவே அடிக்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி சமயத்தில் தான் ரெண்டாயிரத்து ஒன்பதில் பல வருடங்களுக்கு அப்புறமா ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணணுங்கிற முடிவுக்கு வாராரு. இந்த பெர்ஃபார்ம் நல்லா பண்ணணுங்கிற ப்ரெஷரில் எம்ஜேக்கு மறுபடியும் பேக் பெயின் மற்றும் தூக்கமின்மை பிரச்சனை மறுபடியும் வருது. எம்ஜேக்கு அவர் அப்பாயிண்ட் பண்ண கான்ட்ராக்ட் முறைங்கிற டாக்டர் ப்ரொபோஃபோல் மெடிசினை ஓவர் டோஸாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் என்றைக்கும் இல்லாமல் அன்னைக்கு எம்ஜேயோட பாடி மாடரேட் செடேஷனில் இருந்து டீப் செடரேஷனுக்கு போயிருக்கு. அந்த நேரம் பார்த்து எம்ஜேயோட டாக்டரான கான்ட்ராக்ட் முறைர் ரெஸ்ட் ரூமுக்கு போயிருக்காரு. அவர் திரும்பி வந்து பார்க்கும்போது எம்ஜே மூச்சு விடலைன்னு கண்டுபிடிச்சிருக்காரு. பட் அந்த சுச்சுவேஷனில் எம்ஜே அன்கான்சியஸாக தான் இருந்திருக்காரு. அவருக்கு தேவை ஆக்சிஜன் தான். ஆனால் டாக்டர் கான்ட்ராக்ட் முறைர் எம்ஜேக்கு ஹார்ட் அட்டாக்னு நினச்சிட்டு சிபிஆர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் எம்ஜேயோட ரூமில் ப்ராப்பர் எக்யூப்மெண்ட் இல்லாததுனால டாக்டரால் எம்ஜேவை காப்பாற்ற முடியாமல் அவர் இறந்தும் போயிட்டாரு.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க ட்ரூத் ஆஃப் the டே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.